கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். 63 நாயன்மார்கள் வரலாற்றில் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது விறன்மிண்ட நாயனார். மலைநாட்டில் செங்குன்றூரிலே வேளாளர் குலத்திலே பிறந்தவர். பரமசிவனுடைய திருவடிகளை மனதில் இருத்தி உட்பற்று புறப்பற்றுகளை அறுத்தவர். அடியார் பக்தியிலே உயர் ஒப்பில்லாதவராக திகழ்ந்தவர். இவர் சிவஸ்தலங்களுக்கு போன பொழுதெல்லாம் முதலில் அடியார் திருக்கூட்டங்களுக்கு எதிரே போய் அவர்களை வணங்கி கொண்டபின்தான் சிவபெருமானையே வணங்குகின்றவர். அவர்தாம் வசிக்கின்ற மலைநாட்டை நீக்கி பல தலங்களிலும் சஞ்சரித்து சிவனடியார்கள் ஒழுகும் ஒழுக்கத்தை அனுசரித்து திருவாரூரை அடைந்து சுவாமி தரிசனம் செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் சுந்தரமூர்த்தி நாயனார் தேவாசிரய மண்டபத்தில் எழுந்தருளியிருக்கின்ற சிவனடியார்களை அடைந்து வணங்காமல் ஒரு பிரகாரம் ஒதுங்கி சென்றதை அவ்விறன்மிண்ட நாயனார் கண்டு, அடியார்களை வணங்காமற் செல்கின்ற வன்றொண்டன் அவ்வடியார்களுக்கு புறகு என்றார். சுந்தரமூர்த்தி நாயனார் அவ்விறன்மிண்ட நாயனாரிடத்துள்ள சங்கம பக்தி வலிமையைக் கண்டு அவ்வடியார்கள் மேலே திருத்தொண்டர் தொகை என்னும் திருப்பதிகத்தை பாடினார். அதை கேட்ட விறன்மிண்ட நாயனார் மிக மகிழ்ந்து, இவ்வந்தொண்டருடைய மனம் அடியாரிடத்திலே பதிந்திருக்கிறது என்று அருளி செய்தார். இந்த சங்கம பக்தி வலிமையைக் கண்ட எம்பெருமான் சிவபெருமான் அம் விறன்மிண்ட நாயனாரை தம்மை சேவிக்கின்ற கணங்களுக்கு தலைவரை ஆக்கி அருளினார். சிவனடியாரிடத்து பக்தி இல்லாதவர் சிவனிடத்தும் பக்தி இல்லாதவரே. சிவனடியாரிடத்து அவமானம் பண்ணி சிவலிங்கத்திலே பூஜை செய்தலால் எந்த பயனும் இல்லை என்பது சிவ ஆகம துணிவு. சிவபக்தரிடத்து அன்புடையராய் அவர் வழி நில்லாமை உலகியல்பு மாறி சிவானுபூதி உணர்வு மேலிடுதல் கூடாமையாகும். இந்நாயனாரது உள்ளமானது சங்கம பக்தியிலே மிக முதிர்ச்சி உற்றதாக நம் அனைவருக்கும் புரிகின்றது. இவரது குரு பூஜை நாள் சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். 63 நாயன்மார்கள் வரலாறு இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.